Jacob நில்லு. போன வாரம் பிரான் ஸ்ட்ரோமன் எல்ஏ நைட் ஸ்டோரியில் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு எங்ககிட்ட நீ பேசிட்டு இந்த வாரம் நீ அவங்களுடைய ஸ்டோரியில் நுழைஞ்சிருக்கிற, என்ன நியாயம்? ஏய் சோலோ, டாமா, நீங்கள் ரெண்டு பேருமே புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இது எனக்கும் அவங்களுக்கும் நடக்கிற பிரச்சனை. இதில் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேனே தவிர்த்து நான் தலையிட மாட்டேன்னு சொல்லலையே. டாமா டாங்கா சொல்கிறாரு, இதெல்லாம் சரியாக வரும்னு நினைக்கிறியா? ஏய் டாமா, நீ சோலோ கூட சேர்ந்துட்ட. இப்போ நான் பண்ணுறது எல்லாமே தப்பாக தான் தெரியும். உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. என்னுடைய எனிமி இவங்க ரெண்டு பேர் தான். இவங்களுடைய ஸ்டோரியை முடிக்கிறது தான் என்னுடைய முதல் வேலை. அது மட்டும் இல்லாமல் பிரான் ஸ்டோமனை நான் வந்து சாதாரணமாக சாகடிக்கக்கூடாது, பங்கமாக சாகடிக்கணும். நான் பிரான் ஸ்ட்ரோமன் கூட மீண்டும் மோத போகிறேன். பழையபடி சேரெல்லாம் தூக்கிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா நான் இந்த தடவை பிரான் ஸ்ட்ரோமன் கூட மோதுறது லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் மேட்ச். இந்த மேட்ச்சில் எவன் நினச்சாலும் என்னை தோக்கடிக்க முடியாது. See you guys. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை நான் பார்க்குறேன்.